வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, இன்னைக்கு சுக்கிர யோகம் தரக்கூடிய சுக்கிர அமாவாசைங்க. இந்த அமாவாசை தினத்துல சுக்கிர யோகம் தரக்கூடிய ஒரு தீபத்தை நம்ம ஏற்ற போறோங்க. அதை எப்படி ஏத்தணும் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நாளெல்லாம் பாடுபடுவது நல்ல நிலைமையில வாழ வேண்டும் அப்படின்றதுக்காக தான். இன்றைய காலகட்டத்துல நல்ல நிலைமையில வாழ வேண்டும் அப்படின்னா அதற்கான அடித்தளமாகவும் ஆதாரமாகவும் விளங்கக்கூடியது அப்படின்னா அது பணம் தாங்க. அந்த பணத்தை ஈட்டுவதற்காக நம்ம எத்தனையோ பாடுபடுறோம். இப்படி பாடுபட்டாலும் பணம் மட்டும் நம்ம கிட்ட தங்குவது அப்படின்றது கேள்விக்குறியாதான் இருக்கு. இப்படி தங்காம இருக்கிற பணத்தை நம்ம கைவசம் வசியம் செய்யறதுக்கு நான் ஒரு தீபம் சொல்றேங்க. அந்த தீபத்தை இந்த சுக்கிர அமாவாசையில ஏற்றுவது அப்படின்றது நல்ல பலனை கொடுக்குங்க. அதை இன்று மாலை 6 மணிக்கு மேல நீங்க இந்த தீபத்தை ஏத்தணும். இந்த தீபத்தை நம்ம எப்படி ஏத்தணும் அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இப்ப நம்ம சுக்கிர யோகத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்றத பார்க்க போறோங்க. பொதுவாகவே இந்த தீபத்தை வெள்ளிக்கிழமையில ஏற்றுவது அப்படின்றது நல்ல பலனை கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில சுக்கிர யோகத்தை தரக்கூடிய இந்த தீபத்தை சுக்கிர ஓரையில ஏற்றுவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி வெள்ளிக்கிழமையில ஏற்றக்கூடிய இந்த தீபத்தை அமாவாசையும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய சுக்கிரவார அமாவாசையில ஏற்றுவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இரட்டிப்பு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஏகப்பட்ட பலனை கொடுக்கக்கூடிய நாள் அப்படின்னா இது. ஏன் அப்படின்னா அமாவாசை அப்படின்றது பிரபஞ்சத்தோட சக்திகள் அதிகம் இருக்கக்கூடிய நாள். அந்த நாளும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நீங்க ஏற்றி வந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில செல்வ வளத்தை பல மடங்காக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. இந்த ஒரு நாளை தவறாம நம்ம பயன்படுத்திக்கணுங்க. சுக்கிரவார அமாவாசை அப்படின்றது வெள்ளிக்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நாளை தான் சுக்கிரவார அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்வோம். அன்றைய நாள்ல இந்த தீபத்தை நம்ம ஏற்றணுங்க. பண மழை பொழியக்கூடிய சுக்கிர பகவானோட அருளை நமக்கு முழுவதுமாக பெற்றுத்தரக்கூடிய நாள் அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாளுங்க. கண்டிப்பா இன்றைய தினம் இந்த பரிகார தீபத்தை ஏற்றிடுங்க.
இன்றைய தினம் அமாவாசை நிறைந்திருப்பதால காலை நேரத்துல இந்த தீப வழிபாட்டை தவிர்த்து கொள்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா அமாவாசை நாள்ல நம்ம முதல்ல முன்னோர் வழிபாட்டை தான் நம்ம ஃபர்ஸ்ட் செய்யணும். அதுக்கப்புறம் தான் தெய்வ வழிபாட்டை செய்யணுங்க. அதனால காலையில வீட்டுல அமாவாசை வழிபாடை முடிக்கிறது அப்படின்றத செய்திடுங்க. மாலை நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏத்திடுங்க. அதற்கு மாலை 6 மணிக்கு மேல பூஜை அறையில சுவாமி படங்களுக்கு நல்ல வாசனை மிகுந்த மலர்களை சூட்டுவது அப்படின்றத சூட்டிக்கோங்க. வாசனை மிகுந்த மலர் இல்லை அப்படின்னா உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்களை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. அதற்கு ஒரு சிறிய தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. நான் சின்ன சைஸ்ல ஒரு பித்தளையில ஒரு தட்டு எடுத்திருக்கேங்க. பித்தளை, செம்பு இந்த மாதிரியான பொருட்களை வைத்து நீங்க இந்த தீபத்தை ஏத்தலாம். பித்தளை, செம்பு, வெள்ளி இந்த மாதிரி 3 தட்டுகள் இருந்தது அப்படின்னா அந்த தட்டுல வைத்து இந்த தீபத்தை ஏற்றுங்க. எவர் சில்வர் பயன்படுத்தக்கூடாதுங்க, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தட்டை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து ரெடி பண்ணிக்கோங்க. அந்த சிறிய தட்டுல இன்று வாங்கக்கூடிய புதிதாக வாங்கிய வெள்ளை மொச்சை அப்படின்றத போடணுங்க. அதாவது வீட்டில் நீங்க வச்சிருக்கீங்க, வீட்டில் உங்க சமையல் அறையில வெள்ளை மொச்சை இருக்கு அப்படின்னா கூட அதை எடுத்து யூஸ் பண்ணவே கூடாதுங்க. இன்றைய தினம் புதிதாக கடையில இருந்து வாங்கி வந்து தான் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணணுங்க. உங்களால முடிந்த ஏதாவது ஒரு இனிப்பை நெய்வேத்தியமா வைத்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த வெள்ளை மொச்சைய இன்றைய தினம் வாங்குவது அப்படின்றது அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி vellikilamai அன்று சுக்கிர ஓரையில இந்த பொருளை நீங்க வாங்குவது அப்படின்றது லக்ஷ்மி கடாட்சத்தையும் சுக்கிர பகவானோட அருளையும் பெற்று தருங்க. அதனால vellikilamai அப்படின்னாலே இந்த ஒரு பொருளை கட்டாயம் வாங்குங்க. அமாவாசையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள்ல இந்த வெள்ளை மொச்சையை வாங்குவது அப்படின்றத கட்டாயம் செய்திருங்க, மறந்துடாதீங்க. சுக்கிர பகவானுக்குரிய இந்த ஒரு பொருளை சுக்கிர ஓரையில வாங்குவது அப்படின்றது கூடுதல் சிறப்பாக அமையுங்க. இப்ப நம்ம வெள்ளை மொச்சையை அன்றைய தினம் வாங்கி அந்த தட்டுல பரப்பி வச்சுட்டோம். அதுக்கு மேல 2 அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. நெய் ஊற்றி தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்க. எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கணும், பண வரவு அதிகரிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு வேண்டுதலை வைங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி சோஸ்திரம் ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த மந்திரத்தை உச்சரிப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கப்புறம் பூஜையை நிறைவு செய்துட்டு நம்ம பூஜையில வைத்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்கிறவங்க பகிர்ந்து உண்பது அப்படின்றத செய்திடுங்க. இந்த மொச்சை பயிரை அன்றைய நாள் முழுவதும் பூஜை அறையிலேயே இருக்கட்டுங்க.
மறுநாள் காலையில, அதாவது நாளைக்கு காலையில இந்த பயரை எடுத்து ஓடும் நீர்ல போடுவது அப்படின்றத செய்திடுங்க. ஓடும் நீர் இல்லையே அப்படின்றவங்க ஏதாவது ஒரு மரத்துக்கு அடியில போட்டு விட்டு வருவது அப்படின்றத செய்திடுங்க. இந்த முறையில இன்றைய தினம் நீங்க தீபத்தை ஏற்றி வைத்து மனதார மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவான் இருவரையும் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா இந்த இருவருடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த இருவருடைய அருளும் பரிபூர்ணமாக பெற்று தந்து உங்களோட பண கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னா இந்த தீப பரிகாரங்க. இன்றைய நாள்ல கண்டிப்பா செய்திருங்க. இன்று இரவுக்குள்ள, அதாவது மாலை 6 மணில இருந்து இரவு 10 மணிக்குள்ள உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குதோ இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படின்றத செய்திடுங்க. குறைந்தது அரை மணி நேரமாவது இந்த தீபம் எரியணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதிகபட்சம் 1 மணி நேரம் எரிவது அப்படின்றது இன்னுமே நல்லதுங்க. இதுல சுக்கிர நேரம் அப்படின்னு வரும் இல்லையா, சாயந்தரம் 8 to 9 இந்த டைம்ல நீங்க ஏற்றுனீங்க அப்படின்னா கூடுதல் பலன் கிடைக்குங்க. இந்த டயத்துல நான் சொல்லியிருந்த இந்த நேரத்துல எந்த நேரத்துல நீங்க இந்த தீபத்தை ஏத்துனீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.